பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம ஆண்டவர் உங்கள் மேல ரொம்ப அன்பு வைத்து உங்களை நேசித்து உங்களோடு பேசுறதுனால நீங்க சந்தோஷமா தான் இருக்கணும். நம்ம எப்பவும் கர்த்தருக்குள்ளே மன மகிழ்ச்சியா இருக்கணும், சோர்ந்து போயிடக்கூடாது என்பதுக்கு தான் ஆண்டவர் தினந்தோறும் பேசுகிறார். ஏதோ ஒரு காரியத்துல சோர்ந்து போன நிலைமையில இருக்கிறீங்களா? உங்களோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். என்ன ஆண்டவர் பேச விரும்புகிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? 145ஆம் சங்கீதம் 14வது வசனத்துல, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். விழப்போகிற நிலைமையில் இருக்கிறவங்களை தாங்கி பிடிப்பாராம், மடங்கடிக்கப்பட்டவர்களை திரும்ப தூக்கி விடுவாராம். அவர் தாங்குகிற தேவன், தூக்கி விடுகிற தேவன். யாரோ ஒருவர் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சறுக்குதல் ஏற்பட்டு அப்படியே விழப்போகிற சூழ்நிலையில இருக்கிறீங்க. உங்க பிசினஸ்ல, ஊழியத்துல, குடும்ப காரியத்துல என்ன பண்ற தெரியும், அவ்வளவுதான் அப்படின்னு விழப்போற நிலைமையில இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை தாங்கி பிடிக்கிறார். மகளே நான் இருக்கிறேன், மகனை நான் இருக்கிறேன், பயப்படாதே. அதாவது சறுக்கி விழப்போகிற நிலைமையில தரையில விழுந்து விடாதபடி யாராவது வந்து தாங்கி பிடிச்சான்னு சொல்லுவோம், ஐயோ நான் விழுந்திருந்தா அவ்வளவுதான், மண்டை உடைஞ்சிருக்கும், அல்லது இந்த எலும்பு முறிஞ்சிருக்கும், டக்குன்னு வந்து என்னை தாங்கி பிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி நீங்க சரிந்து கொண்டு இருக்கிறீங்க. உங்க ஜெப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில ஆண்டவர் தாங்கி பிடிக்கிறார். இப்போ உங்களை தான், உங்களோடு தான் பேசுகிறேன். மகனே மகளே, நான் உன்னை தாங்கி பிடிக்கிற தேவன். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஒருவேளை நான் விழுந்துட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சது, இனிமே என்னால ஜெபிக்க முடியாது, ஆண்டவருக்குள்ள வரவும் முடியாது, என் வாழ்க்கை முடிஞ்சது, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்ல, இல்லை நான் இருக்கிறேன், கை கொடு, நான் தூக்கி விடுகிறேன். தூக்கி விடுகிற ஒரு தேவன் தாங்கி பிடிப்பாரு, தூக்கி விடுவார். சிலருக்கு நீங்க தாங்கி பிடிக்கிற சூழ்நிலையில் இருக்கிறீங்க. சிலர் விழுந்துட்டீங்க, ஆண்டவர் கை கொடுக்கிறார், எழும்பு நான் இருக்கிறேன் அப்படின்னு தூக்கி விடுகிற தேவன். அதனால சோர்ந்து போகாதங்க. நீ தான் விழுறல்ல, எப்படியும் போ அப்படின்னு விட்டு விடுகிற தேவன் அல்ல. நீ தான் விழுந்து போயிட்டல்ல, இனிமே நான் என்ன செய்ய முடியும், நான் உன்னை நம்பினேன், நீ அப்படி இல்லை, நீ ஜெபிக்கிறது இல்லை, பைபிள் வாசிக்கிறது இல்லை, ஒழுங்காவும் இல்லை, நீ எப்படியும் போ அப்படின்னு விட்டு விடுகிற தேவன் அல்ல. தூக்கி எடுக்கிற, எலும்பு, உன்னால முடியும், மறுபடியும் ஜெபம் பண்ணு, மறுபடியும் விசுவாசி, மறுபடியும் வேதத்தை வாசி, ஓடலாம் வா, என் கூட நடக்கலான்னு கரம் நீட்டுகிறார். ஒப்பு கொடுக்குறீங்களா? உன் கரத்தை விட்டு ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, நீங்க என்னை தாங்கி பிடிக்கிற தேவன், என்னை தூக்கி நிறுத்துகிற தேவன் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கிறீங்களா? இருதயத்துல கை வைங்க.
ஆண்டவரே, இந்த மகன் இந்த மகள் சரிந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, நான் விழுந்துருவனோ அழிஞ்சிருவனோ நீ பயப்படுறாங்க. நீங்க தாங்கி பிடித்து அவங்களை தூக்கி எடுங்க ஆண்டவரே. விழுந்து கிடக்கிற அந்த மகனை மகளை தூக்கி எடுங்க. இயேசுவே, என்னை தூக்கி எடுக்கிறீர், என்னை தாங்கி பிடிக்கிறீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.